வணக்கம். செல்வகுமாரின் உலக தமிழர்களுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஏழு இந்திய நேரப்படி அதிகாலை நான்கு மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. மெல்ல நகரும் காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது கனடாவிலிருந்து புறப்பட்ட பனிப்புயல் சூறாவளி புயலாக மாறி சூறாவளி காற்றாக மாறி இடி மின்னலுடன் அமெரிக்காவின் பல்வேறு மாகாணங்களை புரட்டி போட்டு மெல்ல நகர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு தற்பொழுது அமெரிக்காவோட அலபாமா மாகாணம், ஜார்ஜியா மாகாணம் பகுதியை எட்டியிருக்கிறது. ஜார்ஜியா, அலபாமா மற்றும் சவுத் கரோலினா, நார்த் கரோலினா மாகாணத்தை எட்டியிருக்கிறது. தொடர்ந்து இது Virginia, Virginia Beach, North Carolina மற்றும் ஒட்டுமொத்த New York, Washington, Atlantic city மற்றும் வெர்ஜீனியா பீச் போன்ற பகுதிகள் வழியாக இது அட்லாண்டிக் பெருங்கடலை அடையும். வரும் வழியில் மிக மெல்ல ஜார்ஜியாவோட தெற்கு பகுதி, புளோரிடாவோட கடலோர பகுதி, தெற்கு ஒட்டுமொத்த புளோரிடா மற்றும் சவுத் கரோலினா கடலோர பகுதி, சார்லஸ்டோன் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இடி மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இடியின் தீவிரம் நேற்று முன்தினத்தை விட நேற்றை விட சற்று குறைந்திருந்தாலும் மழை அதிகம் பொழிந்து கொண்டிருக்கிறது. ஆகவே கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெய்த மழை தற்பொழுது செய்தி ஊடகங்களிலே செய்தியாக வந்திருக்கிற நிலையில் இது அந்த மாநிலம், அந்த அந்த நாட்டின் அனைத்து மாகாணங்களுக்குமே இந்த பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது என்கின்ற செய்தி விடப்பட்டிருக்கிறது. பொதுவாக ஒவ்வொரு மாகாணமாக நகர்ந்து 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 இந்த மழைப்பொழிவு சூறைக்காற்றுடன் இடி மின்னலுடன் கொடுத்து வருகிறது. இன்னும் முற்றிலுமாக அமெரிக்காவை விட்டு விலகி அட்லாண்டிக் பெருங்கடலுக்குள் இறங்கவில்லை. ஆகவே இன்றைக்கு அல்லது நாளைக்குள் அது இறங்கும். நாளைக்கு தான் இறங்கும், இன்றைக்கு இறங்க வாய்ப்பில்லை. நாளை அது அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதிக்குள்ளே இறங்கும். இருந்தாலும் இன்னும் அட்லாண்டிக் பெருங்கடல் மெக்சிகோ வளைகுடா பகுதிக்குள்ளே இறங்கும். மெக்சிகோ வளைகுடா பகுதியில் கியூபா வழியாக கியூபா மற்றும் அப்படியே புளோரிடா மற்றும் பகாமாஸ் இதெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு அட்லாண்டிக் பெருங்கடலில் இறங்கி விலகி செல்லும். ஆகவே அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அனைத்து மாகாணங்களுக்குமான மழை மெல்ல நிகழ்வு நிகழ் மெல்ல நகரும் மெல்ல நகரும் நிகழ்வு நீடித்து நின்று மெல்ல வந்து மெல்ல பெய்து நீடித்து நின்று பெய்து விலகி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வாகத்தான் இப்பொழுது வரைக்கும் நடந்து கொண்டிருக்கு. அடுத்தபடியாக தென் அமெரிக்க நாடு. தென் அமெரிக்க நாட்டில் கேட்கவே வேண்டாங்க, கொட்டி தீர்க்கிறது கனமழை. தென் அமெரிக்காவில் மாத கணக்கில் மழை தாங்க. கொலம்பியா, ஈக்குவடர், பெரு மற்றும் எல்லாமே அர்ஜென்டினா, இப்போ பார்த்தீங்கன்னா பொலிவியா, அதனை ஒட்டியுள்ள அர்ஜென்டினாலாம் கனமழை பொழிவு, பாதிக்க மழைப்பொழிவு, வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது சில இடங்களில். தென் அமெரிக்க நாடுகளில் தொடர்ந்து மழை தான், தொடர் மழை. இன்னும் ரெண்டு மாதங்களுக்கு இதே மழை தான் நீடிக்கும். கோடை மழையாகவும் பிறகு பருவமழையாகவும் நீடிக்கும். இது இந்த இடத்துல தான் இவ்வளோ மழைன்னு சொல்வதற்கு இல்லை, எல்லாம் கனமழை பொழிவு, பாதிக்கும் மழை பொழிவாக தான் இருக்குது. அடுத்தபடியாக அட்லாண்டிக் பெருங்கடலில் ஏற்கனவே இறங்கிய நிகழ்வு வந்து அப்படியே கிரீன்லாந்து நோக்கி போனாலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் அது மத்திய தரைக்கடல் பகுதியை நோக்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் பத்தாம் தேதி அமெரிக்காவில் அட்லாண்டிக் பெருங்கடலில் இறங்குறது பத்தாம் தேதி மத்திய தரைக்கடல் பகுதிக்கு வந்து அப்படியே போர்ச்சுகல் ஸ்பெயின் போர்ச்சுகல் ஸ்பெயின் வழியாக இது வரக்கூடிய பதினொன்று பன்னெண்டு தேதிகளில் போர்ச்சுகல் ஸ்பெயினுக்கு மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு பிறகு இத்தாலிக்கு பதிமூணு பதினாலு தேதிகளில் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு அப்படியே அது கிழக்கு நோக்கி வர இருக்கிறது, இமயமலை பகுதியை நோக்கி. இது ஒரு புறம் இருக்கா. ஆப்பிரிக்காவை பார்ப்போம். ஆப்பிரிக்கா நாடுகளை பொறுத்த வரைக்கும் மத்திய ஆப்பிரிக்காவில் கனமழை பொழிந்து வருகிறது. மத்திய ஆப்பிரிக்கா, உகாண்டா உள்ளிட்ட பகுதிகளில் நல்ல மழை நாள் முழுவதும் தொடர்ந்து பெய்யாவிட்டாலும் ஒரு நாள் ஒன்றுக்கு குறைந்தபட்சம் இரண்டு மூன்று மணி நேரம் மழை உகாண்டாவிற்கு. உகாண்டாவின் தலைநகர் பகுதி கம்பாலாவிற்கும் அதன் ஒட்டியுள்ள நாடுகளுக்குமே நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. உகாண்டா, டான்சானியா, கென்யா மற்றும் ஜிம் ஜாம்பியா, எத்தியோப்பியா, மொசாம்பிக் உள்ளிட்ட நாடுகளுக்கும், காங்கோ உள்ளிட்ட நாடுகளுக்கும், அங்கோலா உள்ளிட்ட நாடுகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. இடி மழைப்பொழிவாக, இடியுடன் கூடிய மழைப்பொழிவு. நாள் முழுவதும் பெய்யாவிட்டாலும் சில மணி நேரங்கள் தான் வெயில், பல மணி நேரங்கள் மழை, மேகமூட்ட வானிலை, குளிர்ந்த சீதோஷ நிலை, இதமான வெப்பம் எல்லாம் கலந்த வானிலையாக இருக்கிறது உகாண்டாவிற்கு. அடுத்தபடியாக ஆப்பிரிக்க நாடுகளை மடகாஸ்கர் பார்ப்போம். மடகாஸ்கரை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒரு நிகழ்வு, அடுத்தடுத்த நிகழ்வு வந்து மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் இப்போ சாதாரண பருவமழை தான் பொழிஞ்சிட்டு இருக்கு. அதாவது பருவமழை நீட்டிக்கப்பட்டு தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கு. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா மொரீஷியஸுக்கு அடுத்து ஒரு நிகழ்வே வருது, காற்றழுத்த தாழ்வு நிலையே வருது. இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு தேதிகளில் மொரீஷியஸ் மற்றும் ரீயூனியன் பகுதிக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதியை வந்து மழைப்பொழிவு கொடுக்க போகுது. ஆக பருவமழை பிந்தைய பருவமழையாக தொடர்ந்து கொண்டிருக்கு. அடுத்தபடியாக ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே குயின்லாந்து மாகாணத்தில் மழைப்பொழிவு குயின்லாந்து மாகாணத்தில் மழைப்பொழிவு கொடுத்தது, தற்பொழுது நியூசிலாந்து கொடுத்து விலகி இருக்கிற நிலையில் வடக்கு ஆஸ்திரேலியாவில் தொடர்ந்து மழை இருந்துட்டு தான் இருக்குது. வடகோடி கடலோர பகுதி, குயின்லாந்தை ஒட்டிய கடலோர பகுதி, கடலோர குயின்லாந்துன்னு சொல்லலாம். வடக்கே வடக்கு மாகாணங்கள் நல்ல மழை. ஒரு நிகழ்வும் உருவாகப் போகுது வரக்கூடிய பதினோரு பன்னெண்டு தேதிகளில். அதுவும் குயின்லாந்து மாகாணத்தை கடக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குயின்லாந்து இல்லைன்னா கூட வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியா, மேற்கு ஆஸ்திரேலியா பகுதிகளில் வரக்கூடிய பதிமூணு பதினாலு தேதிகளில் கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு பெரிய ஒரு மழைப்பொழிவை தரும் வகையில். ஆனால் டச் பண்ணிகிட்டே தான் போகும், பெரிய அளவில் குறுக்க ஊ குறுக்காக பயணித்து அதிக மழைப்பொழிவை தருவதற்கு வாய்ப்பில்லை. கடலோரம் முழுவதும் டச்சிங்கில் ஒரு மழைப்பொழிவை கொடுத்துட்டே போகும் கனமழைப்பொழிவை, அப்படி தான் சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வடக்கு மாகாணங்களுக்கு மட்டும்தான் மழை. ஆஸ்திரேலியாவோட வடக்கு கோடி வடகோடி எல்லா மாகாணங்களுக்குமே மழை அவ்வப்பொழுது இருக்கும். அடுத்தபடியாக இந்தோனேஷியாவோட ஜாவா, சுமத்ரா தீவு, புருனே இந் மற்றும் பிலிப்பைன்ஸ் மற்றும் ஒட்டுமொத்த சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து பகுதிகள். சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து பகுதிகள் வழியாகத்தான் நிகழ்வு வருது. ஏற்கனவே கிழக்கு காற்று வந்துட்டு இருக்கிற இடத்துல சிங்கப்பூர், மலேசியாவில் அவ்வப்பொழுது விட்டு விட்டு மழை இருக்குது. விட்டு விட்டுனா விட்டு வெயில், வெயிலுக்கு இடையில திடீர் மழை இப்படி இருக்குது, தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. இப்படித்தான் சிங்கப்பூர், மலேசியாவிற்கு கோடை மழை வெயிலுக்கிடையே திடீர் திடீரென்று ஒரு இடிமழை பொழிவை கொடுக்கும். அதே போல் தான் தாய்லாந்து, மலேசியாவிற்கும் மழை ஒரு இடைவெளி கொடுத்தது போல் தெரியும். திடீர் திடீரென்று வெயிலுக்கிடையே இந்தோனேஷியா, ஜாவா, இந்தோனேஷியாவோட ஜாவா, சுமத்ரா தீவு, புருனே மற்றும் பிலிப்பைன்ஸ் மற்றும் சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்துக்கு, குறிப்பாக மலேசியா, தாய்லாந்து பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்கள் இருக்குது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். மேலும் இமயமலையை பொறுத்த வரைக்கும், அதாவது மேற்கத்திய இடையூறு இதுவரைக்கும் ஒரு பெரிதாக வலுவாக வரல, சீனாக்குள்ளே போயிட்டுருக்கு. வரக்கூடிய இந்த மாத பதினைஞ்சாம் தேதிக்கு பிறகு மேற்கத்திய இடையூறு வந்து நல்ல மழைப்பொழிவை தரும். இப்பொழுதைக்கு பார்த்திங்கன்னா உயரழுத்தம் அங்கே நகர்ந்திருக்கிறது. தாழ்வழுத்தம் தென்னிந்தியாவிற்கு அதிக மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. உயரழுத்தத்தின் காரணமாக ராஜஸ்தான் உள்ளிட்ட பகுதிகளில் கடுமையான அனல் நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு டிகிரி செல்சியஸில் போயிட்டுருக்கு. ஆகவே தென்னிந்தியாவில் மிக குறைந்த வெப்பநிலையும் வட இந்தியாவில் அதிக வெப்பநிலையும் நடந்து நடந்துகிட்டே இருக்குது. ஆகவே தொடர்ந்து இந்த மழைப்பொழிவு, கோடை மழைப்பொழிவு படிப்படியாக நாடெங்கும் தீவிரமடையும், தென்னிந்தியா முழுவதும் தீவிரமடையும். தற்பொழுது நிகழ்வு ஒடிசா, மேற்கு வங்கம், வங்கதேசம் பகுதியை நோக்கி போகும் என்பதனால் வங்கக்கடலோர மாநிலங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து ஆய்விற்குள்ள இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.